ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாம்பெல்லாம் நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற கவலையில் இன்றைய சந்தோஷத்தை அனுபவிக்கிறதே இல்லை. ப்ரெசன்ட், அதாவது இன்னைக்குங்கிறது கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற ப்ரெசன்ட். நாளைங்கிற ஒன்றுக்கு இன்றைக்கே பிளான் பண்ணுறது தேவையில்லாத விஷயங்கிறத அழகாக விளக்குற மாதிரி மகாபாரதத்தில் ஒரு காட்சி வரும். ஒரு பிச்சைக்காரன் தர்மர்கிட்ட வந்து பிச்சை கேட்டிருக்கான். அந்த சமயத்தில் தர்மர் வேற ஏதோ வேலையாக இருந்தார். அதனால் பிச்சைக்காரனை பார்த்து நாளைக்கு வான்னு சொல்லிட்டார். அவனும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டான். பீமன் இதை பார்த்துட்டே இருந்தார். உடனே ஒரு முரசை எடுத்துட்டு தண்டோரா போடுறதுக்காக கிளம்பினார். என்ன விஷயம், என்ன தண்டோரான்னு தர்மர் கேட்பார். அதுக்கு பீமன், நான் கிராம மக்களுக்கு ஒரு செய்தியை தெரிவிக்க போறேன்னார். என்ன செய்தின்னு தர்மர் கேட்டப்போ, எங்கள் அண்ணன் காலத்தை வென்று விட்டாருங்கிற செய்தியை தான் சொல்ல போறேன்னார். நான் காலத்தை ஜெயிச்சுட்டேனா, எதனால் அப்படி சொல்கிறேன்னார். நீங்கள் பிச்சைக்காரனை நாளைக்கு வர சொன்னீங்களே அதனால தான் அப்படின்னார். நீங்கள் அவனை நாளைக்கு வான்னு சொன்னீங்க, நீங்கள் நிச்சயமாக நாளைக்கு இருப்பீங்களா? அந்த பிச்சைக்காரனும் நாளைக்கு உயிரோடு இருப்பானா? ஒருவேளை நாளைக்கு நீங்கள் இருந்தாலும் பிச்சை போடக்கூடிய மனோபாவம் உங்களுக்கு இருக்குமா? நாளைக்கு வரைக்கும் அவன் பிச்சைக்காரனாவே இருப்பானாங்கிறது என்ன நிச்சயம்? இந்த கேள்விக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரியுமா? இதை மற்றவங்களுக்கு சொல்லாமல் இருக்கலாமா? இந்த நாழியை விட்டால் அடுத்த நாழி எனக்கு கிடைக்குங்கிறது நிச்சயம் இல்லைன்னு சொல்லி முடிச்சுட்டு பீமன் புறப்பட தயாரானார். தர்மர் அவசர அவசரமாக குறுக்கிட்டு, தம்பி கொஞ்சம் பொறு, நான் தப்பு பண்ணிட்டேன். முக்காலமும் உணர்ந்தவனால தான் அப்படி பேச முடியும். அந்த பிச்சைக்காரனை உடனே கூப்பிடு, ஏதாவது கொடுத்து அனுப்பி வச்சுடுறேன். நீ சொன்னது சரிதான், நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்னார். இந்த கதையிலேருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய உண்மை என்ன தெரியுமா? நிகழ்காலம் ஒன்று தான் நம்ம கையில் இருக்கிற விஷயம். அதை தவற விடாமல் சரியாக பயன்படுத்திக்கணும். கடந்த காலங்கிறது திரும்பி வரப்போகிறதில்ல, எதிர்காலம் இப்போ நம்ம கையில் இல்லை. அதனால் நிகழ்காலத்தை நல்ல விதமாக பயன்படுத்திப்போம். அப்போ எதிர்கால கவலைகள் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.